Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இந்தியன் பேங்க்ல இருந்து லோக்கல் பேங்க் ஆபீசர்ஸ்க்கான ஜாப் வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் நாம விரிவா பார்க்க போறோம். எந்தெந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் இந்த வேலை வாய்ப்பை கொடுத்திருக்காங்கன்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படிங்கிற அஞ்சு ஸ்டேட்டுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. இதுல தமிழ்நாட்டுல தான் வேகன்சி வந்து கூடுதலா இருக்கு. நூற்றி அறுபது வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. கர்நாடகாவுக்கு வந்து முப்பத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவுக்கு வந்து ஐம்பது வேகன்சி கொடுத்திருக்காங்க. மகாராஷ்டிராவுக்கு வந்து நாற்பது வேகன்சியை கொடுத்திருக்காங்க. குஜராத்துக்கு வந்து பதினஞ்சு வேகன்சி கொடுத்திருக்காங்க. டோட்டலா முன்னூறு வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க எந்த ஸ்டேட்ல அப்ளை பண்றீங்களோ அந்த ஸ்டேட்ல தான் உங்களுக்கு போஸ்டிங் போட போறாங்க. அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு என்னைக்கு முதல் அப்ளை பண்ணலாம்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல தான் நீங்க ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். இதனோட பேமெண்ட்டை வந்து அடைக்க வேண்டிய லாஸ்ட் டேட்டு ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டியை பத்தி கொடுத்திருக்காங்க. நீங்க இந்தியாவில பிறந்திருந்தாலே போதும், உங்களுக்கு இந்த ஜாபுக்கு வேண்டி அப்ளை பண்ணலாம். குவாலிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க கண்டிப்பா ஒரு மினிமம் டிகிரி எடுத்திருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து இருபது முதல் முப்பது வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் வந்து லோக்கல் பேங்க் ஆபீசர் ஸ்கேல் ஒன்ல தான் உங்களுக்கு இந்த போஸ்டிங்கை கொடுக்குறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க எஸ்சி எஸ்டி பிரிவினரா இருந்தா அஞ்சு வருஷம் உங்களுக்கு கூடுதலா கொடுக்க போறாங்க. அதர் பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்து மூணு வருஷம் உங்களுக்கு கூடுதலா கொடுக்க போறாங்க. நீங்க டிசபிலிட்டிஸ் பர்சனா இருந்தா உங்களுக்கு பத்து வருஷம் கூடுதலா கொடுத்திருக்காங்க. நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா அஞ்சு வருஷம் கூடுதலா கொடுத்திருக்காங்க. டீடைல் கொடுத்திருக்காங்க, நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. நீங்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல உள்ளவங்களா இருந்தா உங்களுக்கு முதலுரிமை கொடுக்க போறாங்க. அதை பத்தி சொல்லியிருக்காங்க, நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்திருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்ல ரெண்டு விதமா உங்களுக்கு செலெக்ஷன் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வைக்க போறாங்க, அப்புறமா எக்ஸாமும் வைக்க போறாங்க. அதை பத்தி தெளிவா கொடுத்திருக்காங்க. உங்களுக்கான சப்ஜெக்ட் கொடுத்திருக்காங்க. ரீசனிங் அண்ட் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட்ல வந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. மீடியம் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில தான் இந்த எக்ஸாம் இருக்க போகுது. செகண்டா ஜெனரல் எக்கனாமி, பேங்கிங் அவேர்னஸ், இதுல நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இதுவும் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தில தான் இருக்க போகுது. செகண்டா இங்கிலீஷ் லாங்குவேஜ், இது இங்கிலீஷ்ல தான் இருக்க போகுது. நெக்ஸ்டா டேட்டா அனலைசிஸ் அண்ட் இன்டர்பிரிட்டேஷன், இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போகுது. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில தான் உங்களுக்கு இந்த எக்ஸாம் நடக்க போகுது. டோட்டலா மூணு மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. டோட்டலா உங்களுக்கு இருநூறு மார்க்குக்கான எக்ஸாம் தான் இருக்க போகுது. டோட்டலா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. நெக்ஸ்டா எப்படி அப்ளை பண்றதுங்கிற டீடைல கொடுத்திருக்காங்க. டீடைல ஃபுல்லா நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. எக்ஸாம் ஃபீஸ பத்தி கொடுத்திருக்காங்க. நீங்க எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி பர்சனா இருந்தா நூற்றி எழுபத்தி அஞ்சு உங்களுக்கு கட்டினா போதும். அதர்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். கூடுதலா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. நெக்ஸ்டா எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல சென்னை, மதுரை, திருநெல்வேலி அப்படிங்கிற மூணு இடத்துல தான் உங்களுக்கு எக்ஸாம் இருக்க போகுது. உங்களுக்கான அப்ளை பண்ற வெப்சைட் வந்து இப்படிதான் இருக்க போகுது. இந்த வெப்சைட்டோட லிங்கனா இந்த வெப்சைட்டோட லிங்கனா முதல்ல நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ல போங்க. இப்படி ஒரு பேஜ் உங்களுக்கு வந்துடும். இதுல உங்களோட டீடைல வந்து கொடுத்திருக்கேங்க. உங்களோட name, mobile number, email I D அப்படிங்கிற ஃபுல் டீடைலா வந்து கொடுத்துருக்குங்க. செகண்டா போட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். தேர்டா உங்களோட டீடைல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட சர்டிபிகேட் டீடைல வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபோர்த்தா ப்ரீவியூ கொடுத்திருக்காங்க, நீங்க ப்ரீவியூ பண்ணி பாத்துக்கலாம். அஞ்சாவதா உங்க டாக்குமெண்ட்ஸை நீங்க அப்லோட் பண்றது மாதிரி இருக்கும். ஆறாவதா நீங்க பேமெண்ட் பண்றது மாதிரி இருக்கும். இன்ஃபர்மேஷனை நீங்க கரெக்டா செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.